நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊஸு பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅது. லக்கத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸு இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. நான் இப்போ உங்கள் முன்னாடி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, சலவாத்தின் சிறப்புகளும் அதன் நன்மைகளும். சலவாத் அப்படிங்கிறதுக்கு அரபியில் அழைப்பு அப்படிங்கிற நேரடி பொருள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நடைமுறையில் சலவாத் அப்படிங்கிறது விசேஷமான பிரார்த்தனையை குறிக்கிறதாக அமையுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ் வந்து மனிதர்கள் மீது கடமையாக்கிய பிரத்யேக நல் நற்கிரிபை அப்படி நற்கிரியைன்னு இதை சொல்லலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், யா அல்லாஹ் நபி முஹம்மது அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வாயாக என்பதே இந்த வார்த்தையுடைய உபயோகமாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயரை கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறுவதும் அவர்கள் மீதான ஸலவாத்து தான். அல் குர்ஆன்ல அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனது மலக்குகளும் நபியின் மீது சலவாத்து சொல்கின்றார்கள். ஆகவே விசுவாசிகளே, நீங்களும் அந்த நபியின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்வீர்களாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல சலவாத்து சொல்வது அப்படிங்கிறது பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு விசேஷ அமலாக இருக்குது. இதனுடைய சிறப்புகளையும் பயன்களையும் கொஞ்சம் நம்ம வகைப்படுத்தி பார்ப்போம். நபியின் மீது சலவாத்து சொல்பவருக்கு அல்லாஹு தாலா ஆண்டவன் பதில் சலவாத்து சொல்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் ஒருவர் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை சலவாத்து சொல்கின்றான். இது முஸ்லிம்ல பதியப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்து சொல்பவர் நபி அவர்களின் பதில் சலவாத்துக்கு தகுதி பெறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒருவர் என் மீது சலவாத்து சொன்னால் அவருடைய சலவாத்து என்னை வந்தடைகின்றது, அவருக்கு நான் பதில் சலவாத்து சொல்கின்றேன். சுபஹானல்லாஹ். அது மட்டுமின்றி அவருக்கு பத்து நன்மைகளும் எழுதப்படுகின்றது. இது தபரானில பதியப்பட்டிருக்கு. சலவாத்து சொல்பவருக்கு மலக்குகள் சலவாத்து சொல்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், வெள்ளிக்கிழமை தினத்தில் என் மீது சலவாத்தை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள், எந்த மனிதர் தங்கள் மீது சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்காக நானும் ஏனைய மலக்குகளும் பத்து முறை சலவாத்து சொல்கின்றோம். சுபஹானல்லாஹ். நம்ம ஒரு முறை சலவாத்து சொன்னா நம்மளுக்காக அவங்க பத்து முறை சலவாத்து சொல்றாங்க. மாஷா அல்லாஹ்.
சலவாத் சொல்பவருக்கு உயர்ந்த அந்தஸ்துக்கள் வழங்கப்படுவதோடு நன்மைகள் அதிகரிக்கப்பட்டு பாவங்களும் அழிக்கப்படுகின்றது. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எனது உம்மத்தை சேர்ந்த ஒரு மனிதர் தூய மனதுடன் எனக்கு ஒரு தடவை சலவாத்து சொன்னால் அவருக்கு அல்லாஹ் பத்து முறை சலவாத்து சொல்கின்றான். அவருக்கு பத்து வகையான உயர்ந்த அந்தஸ்துக்களை கொடுக்கின்றான். அவருக்காக பத்து நன்மைகளை எழுதி அவருடைய பத்து பாவங்களை அழித்து விடுகின்றான். இது நசையில பதியப்பட்டிருக்கு. மாஷா அல்லாஹ். சலவாத்து சொல்பவர் பத்து அடிமைகளை உரிமையிட்ட நன்மையை பெறுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து நன்மைகளை எழுதுகின்றான், அவருடைய பத்து குற்றங்களை மறைக்கின் மன்னிக்கின்றான், அவருடைய பத்து அந்தஸ்துக்களை உயர்த்துகின்றான், மேலும் பத்து அடிமைகளை அல்லாஹுக்காக உரிமையிட்ட நன்மையையும் கொடுக்கின்றான். இது தபரானில பதியப்பட்டிருக்கு. சலவாத்து சொல்வதென்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான அன்புக்கு அடையாளமாகவும் பாவ மன்னிப்புக்கு காரணமாகவும் அமையுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் என் மீது கொண்ட அன்பினதும் காதலினதும் காரணமாக ஒவ்வொரு பகலில் மூன்று முறையும் ஒவ்வொரு இரவில் மூன்று முறையும் சலவாத்து சொல்லி வருகின்றாரோ அவருடைய பாவங்களை மன்னிப்பது என்பது அல்லாஹ்வின் மீது கடமையாகிவிடும். இதுவும் தபரானில பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது அதனை சொல்பவருக்கு பாவ மன்னிப்பு கோரக்கூடியதாகவும் அவருடைய மண்ணறையில ஒளி தரக்கூடியதாகவும் அமையுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒருவர் என் மீது சலவாத்து சொன்னால் அந்த சலவாத்திலிருந்து ஒரு மலக்கு உற்பத்தியாகி அல்லாஹ்வின் சன்னிதானத்திற்கு செல்கிறார். சலவாத்து சொன்ன மனிதர் மரணித்து அடக்கம் செய்யப்பட்ட பின் அந்த மலக்கை பார்த்து அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா என்ன கூறுவான்னு சொல்லி பார்த்தா, என்னுடைய அடியானின் கபருக்கு செல்வீராக, அவருக்காக பாவ மன்னிப்பு கோரி அவருடைய கபரில் ஒளியை ஏற்படுத்துவீராக. இது அபுதாவுல பதியப்பட்டிருக்கு. சலவாத்துடைய சிறப்புகளை சொல்லிட்டே போகலாம் மாஷா அல்லாஹ். அப்புறம் சலவாத்து சொல்பவருக்கு மறுமையில் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தே கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் உண்மையான எண்ணத்துடன் பாவ மன்னிப்பு கோருகின்றாரோ அவருக்கு பாவ மன்னிப்பு அளிக்கப்படும். எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறிவிட்டாரோ அவருடைய மீசான் பாரமானதாகிவிடும். எவர் என் மீது சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு நான் மறுமையில் பரிந்துரை செய்வேன். இது அபுதாவுதுல பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது ஏழ்மையை நீக்கி நன்மையையும் செழிப்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அல்லாஹுக்கு மிக நெருக்கமான அமல் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உண்மையும் நேர்மையும் அப்படின்ட்டு. மேலும் கூறுங்கள் அப்படின்னு அந்த மனிதர் கேட்டதுக்கு, இரவு நேர வணக்கமும் இறை அச்சம் உள்ள நோன்பும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க. மேலும் கூறுங்கள் அந்த மனிதர் மறுபடியும் கேட்டதுக்கு, அதிகமான திக்ரும் அன்பான சொலவாத்தும், நிச்சயமாக சலவாத்தானது வறுமையை போக்கிவிடக்கூடியதாகும் என்று பதில் கூறினார்கள். இது அத்துருல் மன்தூருங்கிற ஹதீஸ் கிதாப்ல பதியப்பட்டிருக்கு.
சலவாத்து சொல்வதன் மூலமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மதிப்பிற்குரியவராக நம்ம ஆக முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மறுமையில் உன்னிடத்தில் மிகச்சிறந்த மனிதராக இருப்பவர் என் மீது அதிகமாக சலவாத்து சொன்னவராவார். இது திர்மிதில பதியப்பட்டிருக்கு. சலவாத்தின் மகிமை அதனை சொல்பவரையும் அவருடைய சந்ததிகளையும் சென்றடைகின்றது. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள், நபியின் மீது சலவாத்து சொல்கின்ற போது அதன் பரக்கத் அவரை மாத்திரமன்றி அவருடைய பிள்ளையையும் அவருடைய பிள்ளையின் பிள்ளையையும் சென்றடைகின்றது. சுபஹானல்லாஹ். இது அத்துருல் மல்லத்துங்கிற கிதாப்ல பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது அதனை சொல்பவரின் ஜக்காத்தாக அமைகின்றது. அவருடைய உள்ளத்தில் ஆன்மீக லௌகீக தூய்மையையும் ஏற்படுத்துகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், என் மீது சலவாத்து சொல்லுங்கள், அது உங்களுக்கான சக்காத்தாக அமைகின்றது. மேலும் அது உங்களது பாவங்களுக்கான பரிகாரமாகவும் அமைகின்றது. இது அபுதாவுதுல பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது தான தர்மம் வழங்கிய நன்மையையும் பிறருக்கு உதவிய சிறப்பையும் பெற்றுத்தருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், தர்மம் செய்ய விரும்பும் ஒரு முஸ்லிமிடம் அதற்கான வசதி இல்லை எனில் அவர் தன்னுடைய பிரார்த்தனையின் போது இவ்வாறு ஓதிக்கொள்ளவும். எவ்வாறு அப்படின்னு சொல்லி பார்த்தா, யா அல்லாஹ், உனது தூதரும் அடியாருமான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் முஃமினான ஆண்கள் பெண்கள் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் சலவாத்து சொல்வாயாக. இவ்வாறு ஓதிக்கொண்டால் அது அவர் சதக்கா செய்த நன்மையை அவருக்கு வழங்கும். இது ஹிப் இப்னு ஹிப்பான்கிற கிதாபுல பதியப்பட்டிருக்கு. நபியின் மீதான சலவாத்தானது நய வஞ்சகத்தனத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் விடுதலை அளிப்பதில் முக்கிய காரணமா அமையுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் என் மீது ஒரு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் பத்து முறை சலவாத்து சொல்கின்றான். எவர் என் மீது பத்து முறை சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் நூறு தடவை சலவாத்து சொல்கின்றான். எவர் என் மீது நூறு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அல்லாஹ் அவருடைய இரு கண்களுக்கிடையில் நய வஞ்சகத்தனத்தில் இருந்தான விடுதலையையும் நரகத்தில் இருந்தான விடுதலையையும் எழுதுகின்றான். மேலும் அவரை மறுமையில் சுகதாக்களுடன் வாழச் செய்கின்றான். சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய நன்மை பாருங்க. சலவாத்து நம்ம பத்து முறை சொன்ன ஒரு முறை சொன்னா பத்து முறை எல்லாம் நம்ம மேல செலவாத்து சொல்றோம். பத்து முறை சொன்னா நூறு முறை சொல்றோம். நூறு முறை சொன்னா நமக்கு எவ்வளோ ஒரு விடுதலை தர்றான் பாருங்க. நய வஞ்சகத்தனத்துல இருந்தும் நரகத்துல இருந்தும் விடுதலை நமக்கு அல்லாஹ் எழுதுறான். மேலும் சுகதாக்களோட நம்மள மறுமையில இன்ஷா அல்லாஹ் வாழ செய்யறான். சுபஹானல்லாஹ், இவ்வளவு சிறப்புமான சலவாத்தை நம்ம அதிகம் அதிகம் ஓதக்கூடியவர்களா அல்லாஹ் நம்ம எல்லாத்தையுமே ஆக்கி வைக்கணும். இது தபரானில பதியப்பட்டிருக்கு. நபியின் மீதான சலவாத்தானது இவ்வுலக மறு உலக தேவைகள் நிறைவேற்றுவதற்கு காரணமாக அமையுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எவர் மீது ஒவ்வொரு நாளும் நூறு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ், எவர் என் மீது ஒவ்வொரு நாளும் நூறு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் அவருடைய நூறு தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கின்றான். அவற்றில் எழுபது மறுமைக்காகவும் ஏனைய முப்பது இம்மைக்காகவும் ஆகும். சுபஹானல்லாஹ். இது தபரானில பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது மறுமையில ஒளியாக பிரணமி பிரணமிக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், என் மீது மறுமையில் என் மீது சலவாத்து சொல்வதானது மறுமையில் சுராத் பாலத்தில் ஒளியாக இருக்கும். இது பைஹக்கில் பதிய பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது மறுமையின் அதிர்ச்சிகளிலிருந்து பாதுகாப்பையும் விமோசனத்தையும் அளிக்கக்கூடியதாக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மனிதர்களே, நிச்சயமாக மறுமையின் தீங்குகள் அதிர்ச்சிகளில் இருந்து ஈடேற்றம் பெறக்கூடியவர் இம்மையில் என் மீது அதிகமாக சலவாத்து சொல்பவர் ஆவார். இது தர் தர்ஹீப் அப்படிங்கிற கிதாப்ல இது பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது மறுமையில அல்லாஹுடைய அர்ஷின் நிழலில நிற்கும் பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய அமலாகவும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள், மறுமையில் மூன்று கூட்டத்தினர் அல்லாஹுடைய அர்ஷின் நிழலில் நின்று சுகம் பெறுவார்கள். எனது உம்மத்தினரின் கஷ்டங்களை நீக்குவதற்கு முயற்சித்தவர், எனது வழிமுறைகளை உயிர்ப்பித்தவர், என் மீது அதிகமான சலவாத்து சொன்னவர் ஆகியோரே அம்மூவர்களாவார். இது முவத்தாவில் பதியப்பட்டிருக்கு. சலவாத்தானது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு பிரதான காரணமாக அமையுது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிடுறாங்க, உங்களில் ஒருவர் தனது பிரார்த்தனைக்கு அல்லாஹ் பதிலளிக்க வேண்டும் என நாடினால் முதலில் அவனுக்கு முதலில் அவனை புகழ்ந்து துதிக்கணும். அதற்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லணும். அதற்கு பின்னாடி தான் தனது தேவைகளை முறையிடணும். இது அல் ஜாமியூ சஹீர்ங்கிற கிதாப்ல இருக்குது. சலவாத்தானது நன்மைகளை இரட்டிப்பாக்கி தரக்கூடிய அமலா விளங்குது. ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிடுறாங்க, ஒருவர் ஒரு தடவை சலவாத்து சொல்வாரானால் அவருக்கு அல்லாஹ் ஒரு கீராத் நன்மையை எழுதுகின்றான். ஒரு கீராத் என்பது உஹது மலையின் அளவை போன்றது. இதுவும் அல் ஜாமியுல் அல் ஜாமியூ சஹீர்ங்கிற கிதாபில் தான் பதியப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்து வந்து ஒரு பொக்கிஷம். அதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் நம்மளால எழுத்துல எழுதி முடிக்கவே முடியாது. அந்த அளவு நன்மைகளும் பரக்கத்துக்களும் சலவாத்துக்கு சலவாத்து ஓதுபவருக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா வந்து தான் எந்த ஒரு அமலையும் செய்வதாக அல் குர்ஆன்ல கூறலை. எல்லா அமல்களும் மனிதர்களாகிய நம்மளுக்கு தான். ஆனா அல்லாஹ் தான் செய்யறதாக சொல்ற ஒரே ஒரு அமல் என்னன்னு பார்த்தா சலவாத்து மட்டும்தான். அதுல இருந்து நம்ம அந்த சலவாத்துடைய சிறப்பை எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம விளங்கிக்கிறலாம். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல நம்ம எப்படி சலவாத்து சொல்லணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. ஃபலாலா இப்னு உபைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒருவர் தன் பிரார்த்தனையின் போது அல்லாஹுவை புகழாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து கூறாமல் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்விப்பட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழைத்து அவரிடமோ அல்லது மற்றவரிடமோ, உங்களில் ஒருவர் பிரார்த்தனை செய்தால் முதலில் தன் இறைவனை புகழ ஆரம்பிக்கட்டும், பின்பு என் மீது சலவாத்து கூறட்டும், பின்னர் தான் விரும்பியதை கேட்கட்டும். இது வந்து அபுதாவுதுலையும் திர்மிதிலையும் பதியப்பட்டிருக்கு. அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்குறாங்க. அந்த சஹாபியுடைய பெயர் வந்து காபி இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் மீது சலாம் உரைப்பதை அறிந்து வைத்துள்ளோம், ஆனால் சலவாத்து சொல்வது எவ்வாறு என்று கேட்டோம். இதனை செவியுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறிது நேரம் மௌனமாக இருந்தாங்க. அப்புறம் சொல்றாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது நசையி, புகாரி, இப்னு மாஜா, அபுதாவுதுல பதியப்பட்டிருக்கு. இந்த சலவாத்துடைய பொருளை பார்த்தோமா பார்த்தண்டம் பார்த்தமாக்கு, இறைவா, இப்ராஹிம் நபியின் குடும்பத்தார் மீது நீ நீ அருள் புரிந்தது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவன், தகுதிக்குரியவன் ஆவாய். மேலும் இறைவா, இப்ராஹிம் நபியின் குடும்பத்தார் மீது நீ பரக்கத்தை அபிவிருத்தி செய்தது போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நீ பரக்கத்து செய்வாயாக. நீயே புகழுக்குரியவன், தகுதிக்குரியவன் ஆவாய் என்று நம்ம சமுதாயத்தவர்களால் பரவலாக ஓதி வரப்படுற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தரப்படாத சலவாத்துக்கள் நிறைய இருக்குது. அது அவ்வளோ ஃபிதத்து. இதை நம்ம ஓதுறதை தவிச்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த அந்த கமா சொல்லித்த சலவாத்தை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம்ம எல்லாருக்குமே தரணும் இன்ஷா அல்லாஹ். இன்று இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதிகமாக சலவாத்து ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரையையும் அல்லாஹ்வுடைய விருப்பத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்ம எல்லாரையுமே ஆக்கி வைக்கட்டும். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.